Thug life இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்துல நடிகர் கமலஹாசன், சிம்பு மற்றும் த்ரிஷா ஆகியோர் நடிச்சு வரும் ஐந்தாம் தேதி அந்த திரைப்படம் திரையிடப்படுவதாக படக்குழு அறிவிச்சிருக்கிற நிலையில புதிய தமிழகத்தினுடைய தலைவர் டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் இந்த படத்தின் பெயரை, அதாவது தக் லைஃப் அப்படிங்கிற அந்த பெயரை அந்த படத்திற்கு தவிர்க்க வேண்டும் அப்படின்னு கமலஹாசனின் பெயரை குறிப்பிட்டு ஒரு அறிக்கை ஒன்றை நேற்று வெளியிட்டிருந்தார். வெளியிட்ட உடனேயே திரையுலகம் மற்றும் ஊடகங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல ஒரு பெரிய விவாதம் உருவாயிடுச்சு. அதாவது கமல் படம் வந்தாலே இவர் எதிர்க்கிறாரு, ஆஹ் ஆமா கமலஹாசன் தொடர்ந்து இந்த வேலையை தான் செய்யறாரு, ஆஹ் ஏன் எதிர்க்கணும், படப்பேர் தானே, ஒரு படம் தானே, அப்படி இப்படின்னு ஆதரவு எதிர்ப்புன்னு பல்வேறு கோணங்களில் விமர்சனங்கள் இந்த கமெண்ட் செக்ஷன்ல, பிளஸ் அது இல்லாம ஆஹ் ஊடகங்கள்ல அப்படி இப்படின்னு எல்லாம் படிக்க நேர்ந்தது. ஏற்கனவே கமலஹாசன் வந்து சண்டியர் அப்படிங்கிற தலைப்புல ஒரு படம் நடிச்சு மிக கடுமையான எதிர்ப்பு, அதாவது புதிய தலைவராக அவருடைய கடுமையான எதிர்ப்புகளுக்கு மத்தியில வேறு வழியே இல்லாமல் அந்த படத்தின் பெயர் வந்து விருமாண்டின்னு மாற்றி திரையிடப்பட்டது. கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் ஆகி போச்சு. இடையில் நிறைய கமலஹாசனுடைய திரைப்படங்கள் வந்திருக்கு. ஆனால் இத்தனை ஆண்டுகள் கழிச்சு, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேல் ஆயிடுச்சு. இப்ப மீண்டும் வந்து ஒரு படத்தினுடைய தலைப்பை குறிப்பிட்டு தலைவர் அவர்கள் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். முதல்ல இந்த படத்தின் தலைப்பு மாற்ற வேண்டும் என்கிற அளவிற்கு அந்த தக் அப்படிங்கிற அந்த வார்த்தை, அந்த பெயர், அதனுடைய அடையாளம் எவ்வளவு மோசமானது அப்படிங்கிறத முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். நிறைய வந்து இந்த தக் லைஃப் அப்படிங்கிற வார்த்தை சமூக வலைதளங்கள்ல இப்ப இருக்கக்கூடிய இளந்தலைமுறை மத்தியில யாரையாவது நோஸ்கட் பண்ணாலோ அல்லது யாருக்காவது பள்ளீர்னு ஒரு பதில் கொடுத்துட்டாலோ அதை வந்து ஒரு தக் லைஃப் மூமெண்ட்டு, ஆஹ் பாத்தீங்களா எப்படி பேசிட்டாரு, பாத்தீங்களா என்ன பண்ணிட்டாரு அப்படின்ட்டு இதை வந்து ஒரு என்ஜாய் பண்றது மாதிரி, ஆஹ் அதை ஒரு கொண்டாடுவதை போல ஆஹ் அந்த அடையாளத்துல நிறைய பகிரப்பட்டு தக் லைஃப் அப்படிங்கிறது ஒரு ஒரு இந்த கால தலைமுறைக்கு சமூக வலைதளங்கள்ல அதனுடைய பயன்பாடு வேறவாக இருக்குது. அதை பற்றி பெரிய அளவிற்கு கடந்த கால வரலாறுகள் தெரியாது, அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இந்த பெயர் என்பது மூர்க்க போக்கிரிகளுக்கு ஒரு முகவரியை கொடுக்கக்கூடாது. அந்த வார்த்தை மிக முக்கியமானது. அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த தக் அப்படிங்கிற வார்த்தை, அந்த அடையாளம் எவ்வளவு கொடூரமானதுங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். சுமார் ஆயிரத்தி இருநூறாவது ஆண்டு வாக்குல இந்திய துணைக்கண்டத்தையே மிரட்டி கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய கொள்ளைக்கார கும்பலினுடைய அடையாளம் தக்கிகள். தக்கிகள்ங்கிற சொல் அது ஏதோ அவர்களுக்கு சூட்டப்பட்ட பெயர் அல்ல. அவர்கள் ஒரு குழுவாக இணைந்து தங்களது அடையாளமாக அந்த பெயரை அவர்கள் வச்சுக்கிறாங்க. அதாவது வங்காள பகுதியில் வந்து தொடர்ந்து நிறைய கொள்ளை சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. வெறும் கொள்ளைன்னா வெறும் கொள்ளை மட்டுமல்ல, வழிப்பறி, அதாவது வணிகர்கள் போகிற வழியில வணிகர்களோடு இணைஞ்சு அப்படியே அவர்களோட அவர்களாவே கலந்து சந்தர்ப்பம் வரும்பொழுது சமயம் பார்த்து அந்த வணிகர்களை கொலை செய்து, மிக கொடூரமாக கொலை செய்து அங்க இருக்கக்கூடிய கிணத்துலயோ குளத்திலேயோ தூக்கி வீசிட்டு அவர்கள் வச்சிருக்கிற பொருளை ஆஹ் திருடிட்டு வர்றத வழக்கமாக கொண்டிருந்த ஒரு கும்பல்.
அந்த கும்பல் வெறும் அந்த பகுதியில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய கும்பல் கிடையாது. அவர்களுடைய பூர்வீகம் என்பது தமிழ்நாடோ தமிழ் மொழி பேசக்கூடிய ஆரிஜினோ கிடையாது. அவர்கள் என்னவா கண்டறியப்பட்டிருந்தாங்கன்னா ஏழு வகையான பிரிவை சேர்ந்த இஸ்லாமிய பழங்குடிகளுடைய மரபணுவை சேர்ந்தவர்கள் அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்குது. ஆனா அவர்களுக்கு மொழி, இனம், சாதி, மதம்ங்கிற ஒரு குறிப்பிட்ட அடையாளம் இருந்ததா அப்போ? அப்படி இருந்ததானா அப்படி கிடையாது. அவங்க அங்கிருந்து பரவி அதை பரம்பரை பரம்பரையாக அவர்கள் பிள்ளைகள், அவர் ஒரு இடத்துல திருடுவாங்க, இவங்க இன்னொரு இடத்துல திருடுவாங்க. இந்த தீரன் படத்துல பார்த்துப்பீங்க, மிக கொடுமையான கொள்ளைக்காரர்களை பத்தி அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. அதே போல அவ்வளவு கொடூரமான கொள்ளைக்காரர்கள் கொள்ளைக்காரர்கள் அவர்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக, புதுசா டக்குன்னெல்லாம் வந்து ஒருத்தர் திருடிட்டா அவங்கள்ட்ட எல்லாம் இணைய முடியாது. அவங்க அந்த குழுவுக்கு குருமார்கள் உண்டு. இந்த அந்த அந்த களவு தொழிலை கத்துக் கொடுக்கறதுக்கு குருமார்கள் உண்டு. அவர்கள் அதை பயிற்சி கொடுப்பாங்க. அவங்க கிட்ட அந்த அந்த திருட்டு செய்யறது எப்படிங்கிறத கத்துக்கிட்டு அதை ஒரு குல தொழிலாக, அதைத்தான் வந்து அப்ப வந்து அஹ் ஸ்டீஃபன் அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ், அதாவது அவர்களை ஒடுக்குவதற்காக ஒரு சட்டம் வந்தது. அந்த அப்பொழுது அந்த ஸ்டீஃபன் சொல்றாரு, அதாவது நெசவு தொழில் தச்சு தொழிலை போல களவு தொழிலையும் தனது குலத்தொழிலாக கொண்ட ஒரு பெருங்கூட்டம் உருவாகி இருக்கிறது, அவர்களை ஒழித்தால்தான் குற்றங்களை ஒழிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாரு. சோ அந்த அளவுக்கு இவர்கள் மிக கொடூரமான கொள்ளைக்காரர்கள் கொலைகாரர்களாக மாறி மொழி கடந்து எல்லா பக்கமும் பரவி நாட்டிற்கே அச்சுறுத்தலாகிறாங்க. இந்த இடத்துல பிரிட்டிஷ் கவர்மெண்ட், அதாவது ஆயிரத்தி எட்நூறு வாக்குல கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு அவர்கள் உருவானதாக கருதப்படுகிற ஆண்டுகளிலிருந்து அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது வாக்குல, ஆயிரத்தி எட்நூறுகள்ல அந்த அந்த இது வருது, அந்த சஸ்பெக்ட் வருது. என்னடா இது ஒரே வேரியண்டா ஒரே டைப்ல அந்த கொள்ளை சம்பவங்கள் நடக்குது, யாருமே அங்க நடமாட முடியலங்கிறாங்க, குறிப்பிட்ட மலைப்பகுதிகளை கடந்து யாரும் வர முடியல, அதிக கொள்ளை சம்பவங்கள் நடக்குது, நிறைய பேர் வந்து மாயமாகிடுறாங்க அப்படின்னு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, ஒரு டீம் அமைச்சு எந்தெந்த கொள்ளை கொள்ளை சம்பவங்கள் அதிகமா நடக்குது என்ன அப்படின்னு கண்காணிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அப்ப இருக்கக்கூடிய இந்தியா அப்ப இருக்கக்கூடிய இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்த வில்லியம் பெண்டிக் அப்படிங்கிற அவர், அவருடைய தலைமை தளபதியாக இருந்த வில்லியம் ஹென்றி அப்படிங்கிறவங்களுடைய தலைமையில ஒரு பெரிய குழுவை அமைச்சு என்ன பண்றாங்க, அதை ஃபுல்லா சர்வே பண்றாங்க. அப்பதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை அவங்களால கண்டுபிடிக்கப்படுது. என்னன்னா, ஏன்னா ஏற்கனவே இவங்க இவங்க அதை கணிக்கவே முடியல, என்னன்னே கணிக்க முடியல, வங்காள பகுதிகள் முழுக்க இப்படி இருக்குது. கடைசியில பார்த்தா அவங்க அங்க மட்டும் கிடையாது, எல்லா பக்கமும் பரவி வாழ்கிற மிக மிக கொடுமையான ஒரு கூட்டத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அவர்கள் ஒரு தனி இனக்குழுவாக இயங்குறாங்க. அவர்கள் அந்த இடத்துல மட்டும் இல்ல, எல்லா பக்கமும் இருக்கிறாங்க அப்படின்னு கண்டறியப்பட்டு முதற்கட்டமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தக்கிகளை ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்து தக்கிகள் ஒழிப்பு மற்றும் வழிப்பறி ஒழிப்பு துறைனே ஒரு துறையை ஃபார்ம் பண்ணி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுல அவர்களை எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட அழிச்சிடுறாங்க. அழிச்சதுக்கு பின்னால இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்த வழிப்பறி இவங்களை வந்து சர்வே பண்றாங்க. அந்த இனக்குழுக்களுடைய அந்த ஃபார்முலா, அந்த அந்த டைப் ஆஃப் திருட்டு, அந்த கொலை கொள்ளை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறத அவங்க கண்டறிஞ்சு அதை நாடு முழுவதும் அந்த சர்வே பண்றதுக்கான வேலைகளை செய்யறாங்க. அப்ப இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்த இந்த டைப் ஆஃப் அந்த கொள்ளையர்களை, கொலைகாரர்களை அழிக்கணும் அப்படின்னா இவர்களை தனியா வகைப்படுத்தணும் அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா ஒரு சட்டத்தை இயற்றுறாங்க. என்ன சட்டம் இயற்றுறாங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஓராவது வருஷம் கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட், அதாவது குற்ற பழங்குடி சட்டத்தை இயற்றுறாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு இன்ட்ரோ இன்ட்ரோ ஆகுது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அது இந்தியா முழுவதும் அமல்படுத்தப்படும். இந்த கிரிமினல் ட்ரைப் ஆக்ட் இருக்கு இல்லையா, இந்த ஆக்டுக்கு கீழே அந்த தக்கிகளுடைய வழி வழி வகையாக அவர்கள் கொலை செய்யக்கூடிய முறையில், அவர்கள் திருடக்கூடிய முறையில், அதாவது எந்த கட்டுப்பாடுகளும் யாருனாலையும் கட்டுப்படுத்த முடியாது அவர்களை. அவருடைய குலத்தொழில் திருட்டு. இந்த அவன் இவன் படத்துல கூட பாலா காமிச்சிருப்பாரு, விஷால் ஆரியா எல்லாம் ஒரு மிக மோசமான திருடர்களா இருப்பாங்க. திருடுறதை என்ஜாய் பண்ணுவாங்க, திருட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. திருடுறப்ப இந்த சாமியை கும்பிட்டு போறது. அதே போல இந்த அரவான் திரைப்படம் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்தது, நடிகர் ஆதி, பசுபதி இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல கொஞ்சம் டீப்பா காமிச்சிருப்பாங்க. என்னன்னா அது என்ன, அது அந்த எயிட்டீன் செஞ்சுரியிலேயே நடந்தது மாதிரியே காமிச்சிருப்பாங்க. அதுல என்னன்னா ஆஹ் பழியாள் அப்படின்னா என்னன்னா, திருட்டுக்கு போகும் பொழுது அல்லது ஒரு திருட்டை வெற்றிகரமாக முடிச்ச பிறகு அவர்கள் வணங்கக்கூடிய காளி, அந்த தக்கிகள் இருக்காங்க இல்லையா, இந்த தக்கிகளுடைய குலதெய்வமாக காளியை வணங்கி அவர்களுக்கு ரத்த அபிஷேகம். ரத்த அபிஷேகம்னா சும்மா அப்படி கீறி விட்டு அப்படிலாம் கிடையாது, ஒரு ஆளை பலி கொடுக்கறது, பலி ஆள்னே சொல்லுவாங்க. அந்த ஆக்சுவலா அந்த படம் வந்து வேறு ஒரு தலைப்புக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அரவான் என்கிற அந்த இது வந்து மகாபாரதத்தை ஒட்டி அந்த அந்த இதுல வந்து பலி கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக அரவான் இருக்காங்க. பட் இவந்துல வந்து திருட்டு சம்பந்தப்பட்ட தொழிலுக்கு இவங்களுடைய குலதெய்வமான காளிக்கு அந்த திருட போறதுக்கு முன்னால அல்லது ஒரு பெரிய திருட்டு முன்னால என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பலியான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உயிரையே, ஒரு மனுஷனையே பலி கொடுத்து இது பண்ணுவாங்க. அதான் அந்த படத்துல அந்த திருட்டு திருட்டை ஒட்டியான இந்த காட்சிகளை காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அதுவும் வந்து அது இந்த சவுத் ஜோன்ல, சதர்ன் தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாட்டுல இருக்க நடந்த அந்த பகுதிகளை வச்சு அந்த படமாக்கியிருப்பாங்க. எஸ், அப்கோர்ஸ் இது வந்து பெங்கால்ல இவங்க கண்டறிஞ்சாலும் கூட அது வந்து ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு அப்படின்னு எல்லா மாநிலங்களிலும் அவர்களுடைய வழித்தோன்றல்களாக வழி வழியாக அவர்கள் திருட்டை ஒரு குற்றமாகவே நினைக்க மாட்டாங்க. மாறாக திருடுவதை ஒரு பெருமையாக கருதக்கூடிய ஒரு பெரும் கூட்டம். அந்த திருட்டை வந்து கௌரவமா நினைச்சுக்கிறது, ஆஹ் அதுக்காக எந்த எல்லைக்கும் போய் ரிஸ்க் எடுத்து ராப்பகலா அதே மாதிரி அந்த அரவான் படத்துல எல்லாம் ஆடு திருடிட்டு வர்றது, ஒரு திருட்டை என்கரேஜ் பண்ணி தான் அந்த படத்துல ஆதியை வந்து பசுபதி என்கரேஜ் பண்ணாரு. இந்த மாதிரி சோ எந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தாலும் அந்த தக்கிகளினுடைய வழித்தோன்றல்கள் அல்லது அந்த தக்கிகளுக்கு எந்த மொழியிலையும் எந்த இனத்தார்கிட்டையும் எந்த நாட்டிலையும் எந்த காலத்திலையும் ஒரு ஒரு பாசிட்டிவான இதே கிடையாது. அவர்களுடைய ஆரிஜினுடைய தோற்றம் தற்போது வரை மோசமானதா தான் இருக்குது, தவறானதா தான் இருக்குது. சோ இப்பேற்பட்ட மிக கொடூரமான ஒரு அடையாளத்தை சேர்ந்தவர்கள், அவர்களால் கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேரை சொல்றாங்க. இருபது லட்சம் பேரை வந்து அந்த தக்கிகள் கொள்ளையடிப்பதற்காக, திருடுவதற்காக கொலை செஞ்சிருக்கிறாங்க. எவ்வளவு ஆபத்தான ஒரு அடையாளம் பாருங்க தக் அப்படிங்க. சோ அந்த பெயரை இந்த படத்திற்கு சூட்டுவதை தவிர்க்கணும்.
ஏன்னா அந்த தக்கிகள் என்பவர்கள் அதோட முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கிரிமினல் ட்ரைப் ஆக்ட் உருவானாலும் கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய சீர்மரபினர் அண்டு டீநோட்டிஃபைடுன்னு சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் அதனுடைய தொடர்ச்சி, அதன் வழியாக வந்ததுதான். காரணம், தமிழ்நாட்டுல இந்த குற்றப்பரம்பரை சட்டம்னு ஒண்ணு உருவாகுது இல்லையா, அதெல்லாம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வந்து டிஸ்மேண்டில் பண்ணப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தின்பால் கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாத்தையும் விடுதலை செய்யறாங்க. பட் அது வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்த தக்கிகள்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட எண்ணூறு தொள்ளாயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் அதனுடைய தாக்கம் அரசு துறையில், சமூகத்தில், உதாரணத்துக்கு கள்ளர் சமூகம், மறவர் சமூகம், ஆஹ் வளையர்னு சொல்லப்படக்கூடிய சமூகம், ஆஹ் உப்பு குறவர்னு சொல்லப்படக்கூடிய சமூகம், ஈச நாட்டு கள்ளர்னு சொல்லக்கூடிய, இந்த மாதிரி முன்னூத்தி பதிமூணு சமூகங்கள் இந்த தக்கிகளுடைய வழித்தோன்றலாக அடையாளப்படுத்தப்பட்டு அவர்களை ஒடுக்குவதற்காக உருவான சட்டத்தின்பால் கிரிமினல் ட்ரைப் ஆக்ட், அதன் பிறகு அப்படியே அப்படியே மெல்ல மெல்ல மருவி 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 இந்த கைரேகை சட்டம் வரைக்கும். அதெல்லாம் மிக கொடுமையான சட்டம். ராத்திரி சீட்டு என்னென்னவோ சொல்றாங்க. அதாவது அஹ் கள்ளர் பஞ்சாயத்துக்கள் உருவாகி இன்னைக்கு வரைக்கும் கூட கள்ளர் சீர்திருத்த பள்ளி இருக்கு, சீர் மரபினர் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்றாங்க. சோ இதுவெல்லாம் ஒரு அஹ் குணாதிசயங்களை மாற்றுவதற்காக பொது சமூகங்களோடு கலந்து, அதாவது உயிர் பலினா ஒண்ணுதான், ஒருத்தர் சாகுறாருன்னா உயிரிழப்புங்கிறது உயிர் எல்லாருக்கும் ஒண்ணுதான். ஆனா இப்ப உதாரணத்துக்கு பகல்காம்ல ஒரு தாக்குதல் நடந்தது. அந்த அப்பாவி சுற்றுலா பயணிகள் பதினாறு பேரும் செத்ததும் சாவுதான், அவர்களுக்கும் உயிரிழப்பு தான். அந்த பதினாறு பேரை கொன்ன தீவிரவாதிகளை கொன்றதும் சாவுதான், உயிரிழப்பு தான். ஆனா ரெண்டு சாவையும் ஒன்னா பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது. அந்த அந்த வித்தியாசம் தான் இது. அதைத்தான் வந்து ஏற்கனவே தலைவர் அவர்கள் வந்து அஹ் சண்டியர் திரைப்படத்தை எதிர்த்த பொழுதும் கூட சண்டியர் என்கிற தலைப்பு அந்த பெயரின் அடையாளத்தோடு தென் தமிழகத்தில் ஒன்று ரெண்டு கலவரங்கள் அல்ல, நூற்றுக்கணக்கான கலவரங்கள், நூற்றுக்கணக்கான உயிரிழப்புகள் ஏற்படும். ஏன்னா இப்ப போக்கிரிங்கிற தலைப்பு வருது, அதை எதிர்க்கலையா அப்படி இப்படின்லாம் கேட்கறாங்க. போக்கிரின்னோ பொறுக்கின்னோ யாரும் தன்னை பெருமையா மாறுதடிக்க மாட்டான். நான் போக்கிரி, நான் பொறுக்கி, ஆனா நான் சண்டியரு, நான் கொம்பன், இதுவெல்லாம் வந்து அந்த மீசையை வச்சுக்கிறது, இந்த மாதிரியான காட்டுமிராண்டித்தனங்கள் காலத்தால் அழிக்கப்பட வேண்டிய பட் அழியாமல் இருக்கக்கூடிய காட்டுமிராண்டித்தனங்கள் இருக்கு இல்லையா, அது இன்னும் உயிர் போட இருப்பதற்கான காரணங்கள் ஒரு சினிமா தலைப்பு, ஒரு சினிமா காட்சி, ஒரு நடிகருடைய தோரணை. இன்னைக்கு வரைக்கும் தேவர் மகன் படத்தினுடைய கமலஹாசன் கெட்டப்ப தென் மாவட்டங்கள்ல நீங்க ஒரு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள்ட்ட பார்க்கணும். ஏன்னா பலரும் இன்னும் வந்து என்னவா உணர்றாங்க அப்படின்னா, இந்த சினிமா காட்சியில தான் வந்து அந்த காலத்திற்கு ஏற்றது போல வந்து இந்த கலாச்சார மாற்றங்களையோ இந்த நாகரிகத்திற்கு ஏற்றால் போல் தங்களுடைய நடவடிக்கைகளையோ மாற்றிக்கொள்ள முடியாத பழங்குடித்தன்மைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா. அதாவது என்னை வந்து அவன் சரியான பொறுக்கிடா அப்படின்னா வெக்கப்பட்டு கூச்சப்பட்டு அசிங்கப்பட்டு திருந்துறவனு இருக்கிறான். அவன் சரியான திருட்டு பேடா அப்படின்னா அந்த திருட்டுங்கிறது தப்பு, பிறரால் அங்கீகரிக்கப்படாது, அது வந்து தவறு, பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, அவன் சரியான குலகார பையன், அவன்கிட்ட போய் பழக்க வழக்கம் வச்சுட்டு இருக்கிற அப்படின்னு நம்ம வீட்டுல குலகார பையன்கிட்ட திருட்டு பையன்கிட்ட பழக்க வழக்கம் வச்சுக்காதன்னு திட்டுவாங்க. இது நம்ம இப்போ ஒரு ஒரு விதம். ஆனால் அந்த சம்பந்தப்பட்ட அந்த பையன் இருக்கான் இல்லையா, அந்த உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஏதோ ஒரு கேஸ் வாங்கிட்டு வர்றான்னா, இப்ப நீங்க இன்ஸ்டாகிராம்லாம் போய் பாத்தீங்கன்னா நல்ல, அதாவது நாட்டுக்காக போராடி உயிர் நீத்த தலைவர்களுக்கு ஃபாலோயர்ஸ் இருக்காங்களான்னு தெரியல, அவர்களுக்கு பெரிய அப்ளாஸ் இருக்காங்களான்னு தெரியல. பட் கொலை செய்யக்கூடிய, ரவுடித்தனம் பண்ணக்கூடிய, தங்களை ரவுடிகளாக லோக்கல்ல ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு லட்சம் வியூஸ், ரெண்டு லட்சம் வியூஸ், ஐயாயிரம் லைக்ஸ். சோ அது அங்கீகரிக்கப்படுது சமூகத்துல. இந்த அங்கீகரிக்கக்கூடிய மனநிலை ஏன் உருவாகுதுன்னா, இப்ப கமலஹாசனை போன்ற நடிகர்கள் ஒரு படத்தை எடுத்து அந்த தலைப்பையும் அவர்களுக்கு ஒரு வழி இருப்பதை போல, அதாவது வழி என்பது வழிதான், ஆனால் குற்றவாளிகளுக்கு இருக்கக்கூடிய வழியும் அந்த குற்றவாளிகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய வழியும் வேறு வேறு. அதை புரிந்து கொள்ள முடியாத, அது புரிந்து கொள்ள தெரியாத, புரிந்து கொள்ள விரும்பாத பிற்போக்குத்தனமான சிந்தனை இருக்கக்கூடிய இந்த மாதிரி கமலஹாசனை போன்ற நடிகர்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான வேலையை செய்யறதுனால அது நார்மலைஸ் பண்ணப்படுது. அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதில் இருக்கக்கூடிய சிக்கல், அது சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடிய மிக மோசமான தாக்கங்கள், விளைவுகளை அவர்கள் உணர்ந்தவர்களாக இல்லை. உணர்ந்தவர்களாக இல்லை என்பதை விட அது ஒரு மார்க்கெட் இருக்கு, அதை விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தை திருப்திப்படுத்தி அந்த இதை வந்து மார்க்கெட்டிங் யுக்தியாக, வியாபார யுக்தியாக கருதி தொடர்ந்து இந்த சர்ச்சைகள், இந்த மாதிரியான தலைப்பு. இதே படத்தை கூட ஆரம்பத்துல அந்த அந்த பட பெயர் வந்து அறிவிச்ச பொழுது அதுல நாயக்கர் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னு கூட அந்த கோமாளி சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருக்கான் இல்லையா, அவன் கூட எப்படி நீங்க வந்து நாயக்கர் சமூகத்தை அடையாளப்படுத்தலாம், நாங்க தான் தக்கிகள், that means அவர் வந்து மறவர் சமூகத்தை சேர்ந்தவர், நாங்க தான் தக்கிகளை போல. ஏன்னா ஆஹ் முல்லை பெரியார் அணையை கட்டும் பொழுது பெண்ணிக்குவிக்கெல்லாம் வந்து ஆஹ் அவர்கள் ஒரு தக்கிகளை போல வாழ்றாங்கன்னு சொன்னதெல்லாம் ஆஹ் எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மறவர்களையும் கள்ளர்களையும் தான். அதெல்லாம் ஆக்சுவலா வந்து அந்த அடையாளங்களை இந்த சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்தணும், அவர்களுக்கு அந்த எண்ணம் இல்லாம ஒழிக்கணும். அந்த பெயரே கிட்டத்தட்ட அவர்கள் அந்த அப்படி தேவேந்திர குல வேளாளர்கள் எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறோம்னு சொல்றாங்களோ அதே போல பல சமூகங்கள் என்னவா முன் வரணும்னா, எங்களுக்கு அந்த அடையாளங்கள் வேண்டாம், எங்களுக்கு பெயரை மாத்துங்க, இந்த அடையாளங்கள் இன்னும் சமூகத்தில் இழுக்காக பார்க்கப்படுது, அப்படி மாறி இதான சமூகங்கள் எத்தனையோ இருக்கு இந்தியாவுல, எத்தனையோ அதாவது பொது சமூகங்கள் அங்கீகரிக்காம அப்படி இப்படி. ஆனா தமிழ்நாட்டின் நிலை என்பது வேறு. என்னவா இருக்குன்னா அந்த மாதிரியான போக்கிரித்தனங்களை, அந்த மாதிரியான ஆஹ் குணாதிசயங்களை அங்கீகரிச்சு, அரசியல் அதிகாரம் வரைக்கும் அதை அங்கீகரிச்சு, அரசியல்வாதிகள் அங்கீகரிச்சு, அதிகாரத்தில் இருப்பவர்கள் அங்கீகரிச்சு அப்படின்னு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் சைடுல இந்த தமிழ்நாடு இருக்கிறதுனால ஒரு தலைப்பு தானேன்னு கடந்து போக முடியாது. இந்த தலைப்புக்குள்ள இவ்வளவு சமாச்சாரம் இருக்கு. டேய் யார் தெரியுமா? அப்ப நிச்சயமா இந்த கதை எப்படி இருக்கும்னா, தக்ஸ் அப்படின்னா ஒன்று அந்த கதையை ஒட்டியதாக இருக்குதோ இல்லையோ, ஆனால் அந்த தலைப்பிற்கு ஏற்ற ஒரு கதை அம்சமாக இருக்கிறதுனாலதான் அந்த தலைப்பை மணிரத்னம் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த தலைப்பு நார்மலைஸ் பண்ண வச்சுன்னா அதைத்தான் தலைவர் அவர்கள் போக்கிரி குண்டர்களுக்கு ஒரு அஹ், முகவரியை ஏற்படுத்தி கொடுக்க கூடாது. அதுவும் மூர்க்க போக்கிரி, அவர்களுக்கு ஈவு இறக்கம் இருக்காது, உயிரினின் மதிப்பு தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மூ மூர்க்கமான போக்கிரித்தனம் உள்ளவர்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பது என்பது அது எவ்வளவு இந்த நாகரிக சமூகத்துல மீண்டும் ஒரு மிகப்பெரிய பல காலங்கள் பின்னோக்கி போக வேண்டியது இருக்கும். வெறும் தலைப்பு என்று இது கடந்து போக முடியாது. ஏன்னா அந்த வார்த்தைக்கான வரலாறு என்பது மிக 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 மோசமானது. இன்னைக்கு வரைக்கும் சமூகத்துல முழுசா முடிஞ்சு போனா ஒரு ஹிஸ்டரியா எடுக்கலாம், அந்த மாதிரிலாம் இருந்துச்சுங்க அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் தென் தமிழகத்துல நூற்றுக்கணக்கான படுகொலைகள், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல முன்னூத்தி சில்லற படுகொலைகள், கொலைகளுங்க.
இது நடந்தது நிறைய இருக்கும். அந்த சரக டிஐஜி கொடுத்த ரிப்போர்ட்ல இத்தனை கொலைகள், இவ்வளவு கொலைகளும் நடக்குது, கொள்ளை சம்பவங்கள் நடக்குது, பாலியல் குற்றங்கள் நடக்குது, லட்சக்கணக்கான குற்ற வழக்குகள் அனுதினமும் பதிவாகுது. அப்படின்னா இன்னும் அந்த மூர்க்க போக்கிரிகள் உயிரோடு தான் இங்கு இருக்கிறார்கள். என்ன இங்க சட்டத்திட்டங்கள் கொஞ்சம் கடுமையா இருக்கிறதுனால வெளியே தன்னை இப்படின்னு சொல்லிக்கலாட்டியும் கூட, ஆனால் வெளிக்காட்ட வேண்டிய நேரம் வந்ததுன்னா வெளிக்காட்டி பல குற்றச்சம்பவங்கள் நடப்பதற்கான காரணமாக இருக்கிறாங்க. எனவே சின்ன சின்ன அடையாளங்கள் கூட, சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த தவறான விளைவுகளுக்கான காரணமாக ஆகிடக்கூடாது அப்படிங்கிற சமூக பொறுப்பு தான் இந்த தலைப்பை இருப்பதற்கு எதிர்ப்பதற்கான காரணம். இப்ப சாணக்கியெல்லாம் கமல் படம் வந்தா போதும் அப்படின்னு சொல்லி எல்லாம் போடுறாங்க. அது அப்படியெல்லாம் கிடையாது. வெறும் கமல் படத்தை இதெல்லாம் எதிர்க்கல, பாய்ஸ் திரைப்படத்தை படத்துல வந்த காட்சிகள், எஜமான் காலடி மண் எடுத்து யாரா அந்த எஜமான் அப்படின்னு கேட்டது, இந்த மாதிரியான பல திரைப்படங்கள் களத்தில் மட்டும் இல்ல படத்திலும் கூட ஒரு சமூக விரோத கருத்துக்கள், சமூக விரோத அடையாளங்கள் வந்துடக்கூடாதுங்கிற அந்த அக்கறை தலைவர் அவர்களுக்கு எப்போதும் உண்டு. அவர் உருவானதற்கான காரணமும் அதுதான், அவர் இயங்கிக் கொண்டிருப்பதற்கான காரணமும் அதுதான். எனவே அந்த தலைப்பு என்பது நிச்சயமாக மறுபரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டியது. ஏன்னா எவ்வளவோ தலைப்பை மாற்ற மாட்டேன் அப்படின்னு என்னென்னவோலாம் பண்ணி பார்த்து கடைசியில் அந்த தலைப்பை மாத்தினது, கதைகளில் ஏகப்பட்ட காட்சிகளை வெற்றி படம் வெளிவந்த படங்கள்லாம் பலவும் இருக்கு. அது வந்து எங்களுடைய வெற்றியோ அவர்களுடைய தோல்வியாலாம் நாங்க பார்க்கல. சமூக தளத்தில் ஒரு தவறான கருத்துக்கள், எல்லாருக்கும் எல்லா புரிதலும் இருக்காது. படம் எடுக்கிறவங்க அதை ஓடணும், வசூல் பண்ணணும், இவ்வளவுதான் நோக்கம் இருக்கும். ஆனா அந்த படம் புரிந்து கொள்ளப்படுவதும் பரவுவதும் அதை உள்வாங்கிக் கொள்கிற இளைஞர்களும், தமிழ்நாட்டில் குறிப்பாக சமூக கட்டமைப்பு என்பது இன்னும் அந்த அந்த கட்டத்துக்கு வரல. இன்னும் அந்த ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு, இவ்வளவு பெரிய வளர்ச்சி வந்துருச்சு, அந்த இடத்துக்குலாம் வரல. இன்னும் அந்த அந்த கிராமம், அந்த வீதி, அப்படி பொட்டு வச்சுக்கிறது, மீசை வச்சுக்கிறது, அருவாளை வச்சு டான்ஸ் ஆடுறது, ஸோ இன்னும் இந்த குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கிறதுனால அந்த குறுகிய வட்டத்தையும், ஏன்னா அந்த குறுகிய வட்டம் தான் first audience. So first audience ஓட மனநிலையும் அவர்களுடைய இதையும் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டியது ஒரு கலை ஆஹ் துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய ஒவ்வொருடைய கடமை. அதைத்தான் தலைவர் அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார். அதை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொண்டே ஆக வேண்டும்.